அன்னூரில் ஒரு அதிசயமே நடக்க போகுதுங்க. நம்ப முடியுதா? ஆமாங்க, உண்மைதான். நம்ம அன்னூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் இயங்கி வந்த ஹைடெக்ஸ் நிறுவனம் இப்போ அவங்களோட தயாரிப்புகளோடு புதிய வகை துணிகளையும் சேர்த்து நயம் என்ற பேரில் புதிய அவதாரமே எடுக்க போகிறாங்க. எங்கேயுமே கிடைக்காத விலையில் குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே மார்க்கெட்டில் கொண்டு வரணும்னு ஒரே நோக்கத்தோட நம்ம ஹைடெக்ஸ் நிறுவனம் இப்போ அவங்கள விரிவுபடுத்தி இந்த கடையை வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம அன்னூரில் திறக்க இருக்காங்க. குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸை ரொம்பவே கம்மியான ரேட்டில் இங்கே கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வருஷம் ஃபுல்லாகவே இவங்களோட விலையில எந்த ஒரு ஏற்றமும் இறக்கமும் இல்லாமல் எங்கேயுமே கிடைக்காத நியாயமான விலையில நம்ம நயம் ஃபேஷன்ஸ் இங்க அன்னூர்ல கொடுக்க இருக்காங்க. ஸோ ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாருமே இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி கண்டிப்பா இங்க விசிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருந்த ஹைடெக்ஸ் கடைக்கு மேலேயே இப்போ புதுசா தையல் கூட்டத்தையும் நயம் என்ற பெயர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட சிறப்பம்சமே இருபத்தி மணி நேரத்துக்குள்ளேயே எந்த துணியா இருந்தாலுமே தைச்சு குவாலிட்டியா கம்மியான பிரைஸ்ல எல்லாமே டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தைச்சு கொடுத்த துணியில ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் இருந்தாலும் அதையுமே ஒரு மணி நேரத்துக்குள்ளே இவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்களோட தொடங்கப்பட உள்ள நம்ம நயம் ஃபேஷன்ஸை கண்டிப்பா எல்லாருமே விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம Coimbatore to Annur road I O B bank ஆப்போசிட்லேயே இருக்க நம்ம நயம் ஃபேஷன்ஸ் வர ஞாயிற்றுக்கிழமை கிராண்டாக ஓப்பன் பண்ண போறாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.